சிப்ஸ் தொழிற்சாலையில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டிருக்கிறது. கோவை மாவட்டம் சிக்காரம்பாளையத்தில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் தொழிற்சாலையில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவி வருகிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல மாதங்களாக செயல்படாமல் இருந்து வந்த நிலையில் புதிய உரிமையாளர் சிப்ஸ் ஆலையை வாங்கி பராமரிப்பணி மேற்கொண்டு வந்திருந்தார். இந்நிலையில் அந்த தொழிற்சாலையில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், என்ன நடந்தது, விவரங்கள்?
அதாவது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாயுனுடைய கசிவு, அமோனியா வாயுனுடைய கசிவு வந்து கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில வந்து அதிகாரிகள் வந்து கண்காணித்துட்டு வராங்க. தற்போதைய சூழ்நிலையில வந்து அதிகாரிகள் முழுமையான ஒரு ஆய்வு செய்த பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழிற்சாலையை சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்களை அந்த பகுதியில வந்து தங்குவதற்கு அனுமதிப்பார்கள். தற்போது இவர்கள் அனைவருமே அந்த அந்த சுற்றி அதாவது தொழிற்சாலையை சுற்றி இருந்த கிராம மக்கள் அனைவருமே வந்து ஒரு பாதுகாப்பான இடங்கள்ல கல்யாண மண்டபத்துல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது இன்று காலை அதிகாரிகள் ஆய்வு செய்த பிறகு அந்த பகுதியில வந்து பொதுமக்கள் தங்க அனுமதிக்கப்படுவார்கள். இது வந்து கோவை மாவட்டம் காரமடை சிக்காரம்பாளையம் கிராமத்துல செயல்பட்டு வந்த ஒரு சிப்ஸ் தொழிற்சாலை. பல மாதங்களாக இந்த தொழிற்சாலை மூடி கிடந்தது. தற்போது புதியதாக வாங்கியவர் வந்து அதை பராமரிப்பு பணி ஈடுபட்டிருந்த பொழுதுதான் இந்த அமோனியா கசிவானது ஏற்பட்டு பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டது ஏற்படுத்தியது. இது வந்து தீயணைப்பு துறையினரும் அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு வந்து உடனடியாக அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். தற்போதைய நிலையில அந்த பகுதி வந்து அதிகாரிகள் கண்காணித்து வரக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது.
சந்தோஷ், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.